வணக்கம். 2028 மகாமகம் வருது கும்பகோணத்திற்கு. அதற்குள்ள புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கான ஏற்பாடுகள் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு செய்தித்தாள்கள்லாம் பார்த்தோம். இடம் எங்கே தேர்வு பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய வந்து யாருக்குமே தெரியாமல் இருக்குது, ஒரு சஸ்பென்ஸாகவே இருக்குது. அசூர்கிட்ட வருதுன்னாங்க, அப்புறம் வந்து சென்னை பைபாஸ் கிட்ட வருதுன்னாங்க, இப்போ என்னென்னா மாங்குடி கிட்ட வருதுங்கிறாங்க. அதனால் எல்லாமே வந்து உண்மையா வதந்தியா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ நமக்கு வந்து செய்தியின் அடிப்படையில் வந்து தற்காலிக காய்கறி மார்க்கெட் இருந்த இடத்துல வந்து பேருந்து நிலையம் அமையுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஏன்னா ரொம்ப சின்ன இடமா இருக்குது, பேருந்து நிலையம் அமைக்கிற அளவுக்கு பெரிய இடம் இல்லை இது. இருந்தாலும் செய்திகளின் அடிப்படையிலாம் அந்த இடத்த காட்டுறோம், நீங்களும் பாருங்கள். இப்போ நம்ம வந்துக்கிட்டு இருக்கிறது வந்து நம்ம புதிய தேசிய நெடுஞ்சாலை NH36 NH45Cயில் Trichy தஞ்சாவூர்லேருந்து அப்படியே வந்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் கும்பகோணத்தோட என்ட்ரன்ஸு, ரயில்வே பாலம். இந்த ரயில்வே பாலத்தை தான் வந்து கும்பகோணத்தோட என்ட்ரன்ஸ்னு வச்சுங்க. இதுக்கு பக்கத்துலேயே தான் அந்த பேருந்து நிலையம் வருது அப்படின்னு இப்போ புதிதாக ஒரு செய்தி வந்தது. அது எந்த அளவுக்கு உண்மை என்னான்னு தெரியல, நீங்களே பாருங்கள் இது வந்து சூட்டபுளாக இருக்குமா இல்லையான்னு. இப்போ கீழே பார்க்குறீங்களே, இதுதான் பழைய தஞ்சாவூர் சாலை. அதுலேருந்து வந்தாலும் ரொம்ப கிட்ட இருக்கும். இந்த இடம் வந்து இப்போ பேருந்து நிலையம் வந்துச்சுன்னா யாருக்கு ரொம்ப வசதியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாபநாசம், ஐயம்பேட்டை, தஞ்சாவூர் போகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அந்த ஒரு மார்க்கத்துக்கு மட்டும்தான் வசதியாக இருக்கும். மற்றபடி வந்து ஜெயங்கொண்டம் ரோடு இருக்குது, அணைக்கரை ரோடு இருக்குது, மயிலாடுதுறை ரோடு இருக்குது, அப்புறம் திருவாரூர், இந்த பக்கம் வலங்கைமான் மன்னார்குடி ரோடு இருக்குது. பல ஊர்களுக்கு வந்து கும்பகோணத்துலேருந்து கனெக்ட் ஆகுது. இந்த இடத்துல பஸ் ஸ்டாண்டு வந்துச்சுன்னா இந்த தஞ்சாவூர் பாபநாசம் ஐயம்பேட்டை அந்த ஒரு லைனை மட்டும்தான் கவர் பண்ண முடியும். என்னான்னு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துல பேருந்து நிலையம் வந்தால் வசதியாக இருக்குமா எப்படின்னு யோசிங்க. இல்லை 2-3 பேருந்து நிலையமாக வருமா? ஏன்னா சிட்டியாக இருக்குது. இது வந்து ஏற்கனவே பழைய பிஆர்சி பொன்னையா ராமஜெயம் ஸ்கூலு இது. அவங்க வந்து இப்போ வந்து சாஸ்திராவுக்கு வந்து விற்றுட்டாங்க. இப்போ வந்து அவங்க வந்து இந்த ஸ்கூலை வந்து ரெடி பண்ணிக்கிட்டுருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே இது தாங்க அந்த இடம். நம்ம கேள்விப்பட்ட இடம் வந்து இதுதான். இங்கே தான் தற்காலிக காய்கறி மார்க்கெட் இருந்துச்சு, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இடத்த பாருங்கள், இப்போ வந்து சும்மா தான் இருக்குது. இது அரசாங்கத்துக்கோட இடமா தனியார் இடமா அப்படிங்கிற டீட்டெயில் கூட தெரியல. ஆனால் இங்கே வந்து பஸ் ஸ்டாண்டு வரப்போகுதுன்னு 1-2 இடத்துல இந்த செய்தி வந்துச்சு. இது வந்து அரசலாருக்கு முன்னாடியே இருக்குங்க இந்த இது. இது ஒரு நல்ல ஒரு பெரிய கிரவுண்டாக தான் இருக்குது. ஆனால் பேருந்து நிலையம் அமைக்கிற அளவுக்கு பெரிய இடமா அப்படின்னு நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியல. ஏன்னா இப்போ வந்து ஃப்ளோர் மாதிரி கட்டுறாங்க. திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்தை பார்த்தோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் செகண்ட் ஃப்ளோரு அது மாதிரிலாம் நிற்கிது பஸ்ஸு. அதனால் அது மாதிரி ஏதாவது கட்டுறதுக்கு ஐடியா இருக்கா, இல்லை இது வெறும் வதந்தி தானா அப்படிங்கிறது நமக்கு போக போக தெரிய வந்துடும். ஏன்னா இன்னும் மகாமகத்துக்கு வந்து 3 வருடங்கள் தான் இருக்குது. கரெக்டாக பார்த்தா ஒரு 2.5 வருஷம் தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து பேருந்து நிலையம் கட்டிடலாம். பார்ப்போம் எந்த இடத்துல வருதுன்னு. இப்போ வந்து அறிவிப்புகள் வந்துடும் இன்னும் கொஞ்சம் நாளில். ஓகே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப்.